கொஸ்டின் நம்பர் 26ல் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ரொம்பவே சிம்பிளான கொஸ்டின். நமக்கு ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று ஓதல்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றில் ஓன்ற வேர்டு என்ன வேர்டு? குறில் எழுத்தா இருக்கும். ஓதல் ஓன்ற வேர்டு என்ன வேர்டு? நெடில் வேர்டா இருக்குங்க. ஓகேங்களா? ஓதல்ங்கிறது நெடில். உரிமைன்றதுல ஊன்றது பார்த்தீங்கன்னா, இந்த ஊன்றது பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து. ஊக்கம்ல ஊன்றது நெடில் எழுத்து. ஓகேங்களா? நெடில் எழுத்து. அதே மாதிரி ஆப்ஷன் டியில் ஆன்ற வேர்டு குறில் எழுத்தை சேர்ந்தது. ஆ ஆவல்ல ஆன்ற வேர்டு வந்து நெடில இருக்குங்க. பட் ஆப்ஷன் சியில் பாருங்க, மான்ற வேர்டும் குறில் தான், ஆன்ற வேர்டும் குறில் தான். நமக்கு குறில் நெடில் ரெண்டுமே வந்திருக்கிற மாதிரி தான் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க, எக்ஸப்ட் ஆப்ஷன் சி. இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் தப்பாக இருக்குது. ரெண்டு வேர்டுமே குறில் வேர்டாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம வீடியோக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா.